நீங்க ஏற்றுக்கொள்ளும் விதங்கள்ல இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். விழிஞ்சத்திலிருந்து துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட இந்த கப்பல் கொச்சிக்கு வந்து சேரணும். அதுக்குள்ளால காற்று சில விஷயங்கள்ல வந்து அதிகமான ரோலிங் கடல்ல இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரோலிங்ல அதிகமான 640 கிட்ட கண்டெய்னர் அதுல இருக்கிறதுனால சின்ன ஒரு வெயிட் இதா இருக்கும். ஆனா கப்பல்ல எதனால இந்த கண்டெய்னர் விபத்துக்குள்ளானா சின்ன கவனக்குறைவுகள் தான் சில விஷயங்கள் நடந்திருக்கிறது என்று சொல்லலாம். என்னன்னா கப்பல்ல சில விஷயங்கள் வந்து நமக்கு பார்க்க போனா எல்லா பொருள்களுமே எவ்வளவு இதா இருந்தாலும் எவ்வளவு நாட்கள் ஆனாலும் ஸ்ட்ராங்காக இருக்காது. துரும்பிடிச்சு கம்பி போல அது இழைச்சி போறது வழக்கம்தான். அதை கவனிக்காம விட்டதுதான் இந்த கப்பலுடைய கண்டெய்னர்கள் ஆபத்தாக இருக்கிறது. கண்டெய்னர் உள்ள கப்பல் வந்து எதுக்கு கண்டெய்னர்ல ஆபத்துல மூழ்கியது காரணம் என்னன்னா, அந்த கப்பல்ல இருக்கிற